வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரேன்னு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிவிடலாம். அனுப்பிவிட வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே நீங்கள் அனுப்பிச்சி விடலாம். அனுப்பிச்சி விட்ட உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்குவோம். பண்ணிவிட்டு அதுக்கான எல்லாமே கொடுத்துருவோம். எப்படி லாகின் பண்ணி பார்க்குறோன்னு நாங்கள் சொல்லிவிடுவோம். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் இதே நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். எங்களுடைய ஆஃபீஸ் நம்பர் ப டைம் பார்த்தீங்கன்னா காலையில் மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். இந்த டைமுக்குள்ளே நீங்கள் எப்போ கால் கால் பண்ணிங்கனாலும் அதை நாங்கள் உடனே பிக் பண்ணி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். அது இல்லாமல் எங்களுக்கு வந்து சண்டே வந்து அஸ் யூஷுவல் லீவு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் மற்ற டேஸ் ஒர்க்கிங் டேஸில் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் எங்கள்கிட்ட கேட்கலாம். இப்போ எங்கள் மேட்ரிமோனியோட டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள் அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு. யூடியூப்லேயே அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு சர்ச் பண்ணி பாருங்கள். அதோட டீட்டெயில் பயோடேட்டா எல்லாமே நாங்கள் கொடுத்துருக்கோம். நிறைய வந்து வீடியோஸ் எங்கள் ஓனர் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் நாங்கள் ஆடியோஸ் நிறைய பேசியிருக்கோம் இங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபுகள்லாம். அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே அனுப்பலாம். நீங்கள் எந்த சரௌண்டிங்கில் பார்க்குறீங்களோ அதிலே எடுத்துக்கலாங்க. இப்போ தமிழ்நாடு இருக்கக்கூடிய அனைத்து கொங்கு சமுதாய மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அந்த நண்பர்கள்ட்ட இருந்து எங்களுக்கு கண்டிப்பாக ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே வந்துட்டு தாங்க இருக்குது. அந்த அனைத்து நண்பர்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோங்க. விரைவில் திருமணமும் நடைபெறாத ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் திருமணம் நடைபெறணும்னு சொல்கிறோம். இப்போ எங்களது வந்து ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, நிறைய டெலிகிராம், இந்த மாதிரி நிறைய வந்து வந்து ஜாதகங்கள் வந்து எங்களுக்கு வந்துட்டுருக்குங்க. கண்டிப்பாக நாங்கள் ஃபேஸ்புக்கில் எல்லாம் நிறைய இன்ஸ்டால் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா எங்களுக்கு ஃபோட்டோ ஜாதகம்லாம் போட்டுடலாம். நன்றி, வணக்கம்.